Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைஷ்ணவி தாயாருக்கான ஐந்தாம் நாள் நவராத்திரி திருவிழா. இதுக்கு நம்ம போட வேண்டிய கோலங்கள் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். அதுக்கு நம்ம ஒரு மனையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் என்ன பண்ணுங்கள், முதல்ல ஒரு பிள்ளையார் சுழி மாதிரி போட்டுக்கோங்க. நாலு கார்னர்ஸ்லேயும் இதை மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கோங்க. நவராத்திரியில் ஐந்தாம் நாள் பார்த்திங்கன்னா வைஷ்ணவி தேவிக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சகல செல்வங்களும் தரக்கூடியவங்க பார்த்தோன்னா மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த மூன்று நாளில் வந்து வைஷ்ணவி தேவிக்கு நம்ம வந்து செய்கிற பூஜைகள் எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா சகல செல்வங்களும் தரத்துக்காக நம்ம மகாலட்சுமியை நம்ம வேண்டுறோம். அதை மாதிரி வேண்டுறோன்னும் போது அந்த செல்வம் வந்து நீடித்து இருக்கணும், எந்த விரயமும் ஆகக்கூடாது அப்படின்னும் போது நம்ம வைஷ்ணவி தேவியை வந்து வழிபடணும். இதை மாதிரி கோலம் போட்டு முடித்த உடனே கடலை மாவு இருக்குது பாருங்கள், அதில் வந்து பறவை கோலம் போட்டு நம்ம வைஷ்ணவி தேவியை வணங்கணும். இப்போ வந்து பறவை கோலம் அப்படின்னும் போது மயில் மாதிரி போடலாம். இன்கேஸ் நீங்கள் அன்னப்பறவை போட தெரிஞ்சதுன்னா அன்னப்பறவை மாதிரி போடலாம். ஸோ இந்த மாதிரி கடலை மாவில் இன்றைக்கி ஐந்தாம் நாள் நவராத்திரிக்கு நீங்கள் கோலம் போடுறீங்கன்னும் போது வைஷ்ணவி தேவிக்கு ரொம்ப விசேஷமானது. நான் இன்றைக்கி மயில் மாதிரி போடுறேன். இன்கேஸ் உங்களுக்கு அன்னப்பறவை மாதிரி தெரியுதுன்னும் போது அன்னப்பறவை மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாள் நவராத்திரிக்கு ஒவ்வொரு வகையான கோலம் வந்து விசேஷமானது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நவராத்திரிக்கு நான் மயில் போட்டிருக்கேன். மயில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பறவை கோலம் போடுவாங்க கடலை மாவில். அதனால் இன்றைக்கி நான் பறவை கோலம் போட்டிருக்கேன். ஸோ நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அம்பிகைக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள். அந்த வகையில் பார்க்கும்போது வைஷ்ணவி தேவி நம்ம எதுக்கு வணங்கணும்னு பார்த்திங்கன்னா நிறைய வந்து செல்வம் சில பேருக்கு சேரும், ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய விரயம் ஆகும் அப்படின்னு அவங்க ரொம்ப புலம்புவாங்க. அதை மாதிரி விரயம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னும் போது நம்ம வைஷ்ணவி தேவிக்கு இதை மாதிரி கடலை மாவில் வந்து பறவை கோலம், எந்த பறவை கோலம் உங்களுக்கு அன்னப்பறவை, மயில், அதை மாதிரி ஆன்மீகத்தோடு சம்மந்தப்பட்ட பறவைகள் இதை மாதிரி அழகாக கோலம் போட்டுட்டு நம்ம இன்றைக்கி வைஷ்ணவி தேவி அம்மனுக்குரிய நெய்வேத்தியம்னு பார்த்திங்கன்னா தயிர் சாதம், அதுக்கப்புறம் பாயாசம், சக்கரை பொங்கல், முக்கியமானது பார்த்திங்கன்னா தயிர் சாதம். ஸோ இதை மாதிரி மயில் கோலம் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே மஞ்சள் பொடி வைங்க. நம்ம எப்பயும் வந்து கோலம் போடுறோன்னும் போது மறக்காமல் நீங்கள் பூஜை அறையில் நிறைய நீங்கள் எதை யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், அதை தான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணணும்.
இப்போ இந்த தோகை மாதிரி இருக்கிற இடத்துல மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செல்வ வளம் நிறைய வருது, அதுக்கேற்ற மாதிரி நிறைய செலவும் வீண் விரயம் ஆகுது அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமையில் இதை மாதிரி நீங்கள் மயில் கோலம் போட்டு வழிபடுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா சகல செல்வங்களும் வந்து சேரும். முனையில் கொஞ்சம் போல் குங்குமம் போட்டுக்கோங்க. ஸோ மங்களகரமான கோலம் போடுறோன்னும் போது முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம கோலத்தில் மஞ்சளும் குங்குமமும் இடப்பெற்றிருக்கணும். வைஷ்ணவி தேவியாருக்கு கோலம் போடுறோன்னும் போது கடலை மாவில் தான் போடணும். அரிசி மாவில் அது மாதிரி எதுவும் நம்ம போடக்கூடாது. ஸோ இப்போ நம்ம இதை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கண்ணில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் போல் இப்படி மஞ்சள் வச்சுக்கோங்க. ஸோ இதை மாதிரி நம்ம கோலம் போட்டு நடு வீட்டில் வைக்கிறோம் போது சகல செல்வங்களும் வரும். அந்த செல்வம் வந்து நமக்கு வீண் விரயம் ஆகாமல் இருக்கணும், கண்டினியூ ஆகணும் போது இந்த மாதிரி நீங்கள் கடலை மாவில் ஒரு பறவை கோலம் போடுங்க. நான் இப்போ சிம்பிளாக இன்றைக்கி உங்களுக்கு மயில் வச்சு எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்ட்டு போட்டு காட்டியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் அன்னப்பறவை வச்சு போடுறதுனாலும் ரெண்டு அன்னப்பறவை வச்சு இப்படி நடு வீட்டில் போட்டு வழிபடலாம். இன்றைக்கான நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம். ஸோ இன்றைக்கி வைஷ்ணவி தேவிக்கான பிரசாதம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம். ஸோ தயிர் சாதம் வச்சுட்டு இதை மாதிரி கடலை மாவில் வந்து பறவை கோலம் போட்டு வச்சிட்டோன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு இதை மாதிரி நம்ம செய்து வச்சுட்டு நவராத்திரி அன்னைக்கு நம்ம முக்கியமாக செய்கிறோம் அப்படின்னும் போது ரொம்ப நல்லது. சகல ஐஸ்வர்யமும் வீடு தேடி வரும். இன்றைக்கி இதை மாதிரி நம்ம கோலம் போட்டுட்டு இதை மாதிரி நெய்வேத்தியம் வச்சுட்டு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்த்திங்கன்னா ஓம் ஷாமவர்ணாயை வித்மஹே சக்ரஹஸ்தாயை சதீமஹி தன்னோ வைஷ்ணவ்ய பிரச்சோதயாத். ஸோ இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு இந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை நம்ம ஒரு மூணு தடவை சொல்கிறோன்னும் போது செல்வம் வந்து சேருது, அது வந்து வீண் விரயத்தை வந்து தவிர்க்கக்கூடியது. ஸோ வைஷ்ணவி தாய் நமக்கு எதுக்காக அருள் புரிகிறாங்கன்னா வர வேண்டிய செல்வத்தை வந்து தங்க வேண்டிய செல்வத்தை நீட்டு தங்கிறதுக்காகவும் வீண் விரயத்தை தவிர்க்கிறதுக்காகவும் தான் நமக்கு அவங்க அருள் பாலிக்கிறாங்க. ஸோ இந்த மூணு நாளும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கான ஸ்லோகமும் இதை மாதிரி கோலமும் இதை மாதிரி அவங்களுக்கே விசேஷமான நெய்வேத்தியமும் செய்து நம்ம வழிபடுவோம்.
ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கையர் கண்டிகை ஸ்லோகம். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. காப்பவளவளே படைப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி. அபயமென்று சரண் புகுந்தோர்க்கு அடைக்கலம் அவளே சக்தி. ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனின் ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனின் ஸ்ரீபாதமே சரணம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். சீதாராம மங்களம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண மங்களம். சீதாராம மங்களம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண மங்களம்.